வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெரியசாமி ஜோதிடர். நான் தொடர்ந்து புத்தாண்டு பலன்கள் வரிசையாக பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்க்க இருக்க ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசிக்கு தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான நன்மை அளிக்க போகுதுன்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவானும், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவானும், ராசி மேலேயே ராகு பகவானும், ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவானும், இந்த மாதிரி வருட கிரகங்களின் பயிற்சிகளை வச்சு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு நம்மளுடைய சின்ன கணிப்பை நம்ம வெளிப்படுத்துகிறோம். அதாவது குருவின் பார்வையான ஒன்பதாம் பார்வை கும்பத்துக்கு விழுக இருக்குது. இந்த பார்வை மூலமாக கும்பராசி நேர்களுக்கு அற்புதமான நற்பலன்கள் தான் நிறைய இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கும்பராசிலேருந்து கணக்கு பண்ணால் குரு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து உட்காந்துருக்கார். அதாவது புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த உங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதா இருக்கட்டும், வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு ஆன்சைட்டிங் வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடமா அமைகிறதுனால ஒரு கடனை கட்டி இன்னொரு கடனுக்குள்ளே போகிறதா இருக்கட்டும், இல்லைன்னா ரொம்ப நாளாக நீடிச்சிட்டு இருந்த கடனை வந்து கட்டி முடிக்கிறதாகட்டும், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக் நடக்க இருக்குது. அதே போல் பார்த்தோம்னா சனி பகவான் வந்து ரெண்டில் வந்து அமர்ந்திருக்கார். அது குருவோட வீடாக இருக்கனால குரு வந்து திரிகோணத்தில் அமைஞ்சிருக்கார். ஸோ பொருளாதாரத்தில் குறைச்ச குறைச்சலாக விட்டுறாது, ஏன்னா பொருளாதாரம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அங்கே சனி பலமாகிறதுனால ராகுவும் கொஞ்சம் பலமாகிறதுனால இவங்களுக்கு வந்துட்டு அதிகப்படியான வெளிநாட்டு எண்ணங்கள் தான் அதிகமாக வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்நிய மொழி பேசுகிற நண்பர்கள் தான் அதிகம் அமைய போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள்லையே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்லேருந்து அந்நிய மொழி பேசக்கூடிய நண்பர்கள் இருந்தாருங்கன்னா அவங்க கூட நெருக்கமாக பழகுறதா இருக்கட்டும், அவங்கள போய் நேரில் போய் மீட் பண்ணிட்டு வர்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுவும் இல்லாமல் அமானுஷ்ய சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பேய் பிசாசு பில்லி சூனியம் அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஆயுள் பலம் நல்லாயிருக்கும். ஆயுள் பலம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ரொம்ப நாளாக வந்துட்டு வீடு மாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாட்டை வந்து வீடு அமையும். அது இப்போ ரோட்டுக்கு பக்கத்துலேயே அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு வந்துட்டு வீட்டால் வருமானம் வர்றதுக்கு அமைப்பு இருக்குது. வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு, ஏன்னா நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு ஓரளவு நல்லாயிருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் தாய் மாமனுக்கு உயர் பதவிகள் அது போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கும், அதுவும் இல்லாமல் அந்த தாய் மாமனுக்கு வந்துட்டு புதிதாக வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான திருமணம் ஆகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடப்பதற்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சட்டை போத பிளெயின் சட்டையாக போடாமல் கோடு போட்ட சட்டைகளை அதிகம் விரும்பி போடுறதா இருக்கட்டும், அது லுக்காக தெரிகிற விஷயங்கள், அவங்க முகப்பொலிவு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கும்பராசி நேயர்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதே போல் பார்த்தோம்னா வேலை அப்படிங்கிற விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுபோல் பார்த்தோம்னா ஒன்பதாம், அதாவது கும்பத்துக்கு ஒன்பதாம் இடமான சுக்கிரன் வீடான துலாத்தை வந்து குரு வந்து அஞ்சாவது பார்வையாக பார்க்கிறதுனால அவங்களுக்கு இன்னமும் பாக்கியங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியை தன்னுடைய அஞ்சாவது பார்வையாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியை பார்க்கறதுனால இவங்களுக்கு வந்து பயணங்களும் இருந்தாலும் கூட அதிகப்படியான வருமானங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தந்தைக்கு விட ரொம்ப இணக்கமாக போவாங்க. ஸோ தந்தை மேலே பாசம் வர்றதா இருக்கட்டும், அதே போல் தகப்பனார் குழந்தை மேலே பாசம் வர்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி தாய் மாமனுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், இல்லை தாய் மாமா யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் இந்த டைம் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தந்தையார் வந்துட்டு தந்தையாருக்கு நகை வாங்கி கொடுக்குற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்குது. ஒரு சில அதே போல் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பும் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான சுப பலன்கள் வந்து நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த வட்ட கும்பராசி நேயர்களுக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச வகையில் அதிகமான சுப பலன்களே நடக்க இருக்குது. ஓகே, நன்றி நேயர்களே.